இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்கே அப்படின்னா, சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ஆலயத்தில் தான் அம்மனுக்கு யோனி கலசத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அபிஷேகத்துடைய பலாபலன்கள் அதிகம். இதில் முதல்ல பண்ணக்கூடிய அபிஷேகம் குருதி அபிஷேகம்னு சொல்லுவோம். குருதினா ரத்தம்னு சொல்கிறது. அதை பாவனையாக குங்குமத்தை கரைச்சி அதை குருதியாக பாவனை செய்து அதில் அபிஷேகம் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்ததாக அபிஷேகம் பால் அபிஷேகம். இந்த பால் அபிஷேகம் நல்ல நீண்ட ஆயுளை கொடுக்கறதுக்கு நல்லது. குருதி அபிஷேகம் எதுக்கு அப்படின்னா, அது நமக்கு சத்ருக்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி அடையிறதுக்கு. பால் அபிஷேகம் ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதுக்கு தான் அந்த பாலால் அபிஷேகம் பண்ணுறோம் நம்ம. அதுக்கு அடுத்ததாக சந்தன அபிஷேகம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சந்தனத்தினால் அபிஷேகம். இது சொர்ணத்துக்கு ஈடுன்னு சொல்லுவாங்க. பணம் பொருள் செல்வங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு சந்தனத்தினால் அபிஷேகம் பண்ணுறது. இப்படி மூன்று விதமான அபிஷேகங்களை ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய யோனி கலசத்துக்கு பூஜை. இப்போ இந்த பூஜையை பண்ணிக்கிட்டு இருக்கிற நான் உங்கள் agni rudran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி இருக்குது. தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம தான் வச்சு இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரே கோயில் எதுனா காமாக்கியா கோயில். இது ஒன்று தான் இருக்குது. இந்த கோயிலில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை தீர்க்கக்கூடிய சக்தி படைத்தது தான் இந்த காமாக்கியா தேவி. அம்மனுக்கு இப்போ ஆரத்தி, பஞ்சாரத்தின்னு சொல்லுவாங்க. 5 விதமான விளக்குகளை வச்சு ஆரத்தி பண்ணுறோம். இந்த ஆரத்தி உங்கள் எல்லாருக்கும் பலாபலன்களை கொடுக்கணும், சர்வ அனுகிரகத்தையும் கொடுக்கணும், ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், பணம் பொருள் செல்வத்தை கொடுக்கணும், யோகத்தை கொடுக்கணும், புத்திரவாக்கியத்தை கொடுக்கணும், திருமணங்கள்லாம் தடைப்பட்டதெல்லாம் நடக்கணும், சர்வ காரியமும் சித்தி அடையணும், சர்வ காரியமும் வெல்லணும், மெயின் பணம் பொருள் செல்வங்கள் கடன்லாம் நிவர்த்தி அடையணும்னு அம்பாளுக்கு ஆரத்தி பண்ணுறேன். இந்த ஆரத்தியை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க அப்படியே தொட்டு கும்பிட்டுக்குங்க. இந்த ஆரத்தியை நீங்களே பண்ணுறதா நினச்சிக்கிங்க. இது எல்லா பலாபலங்களும் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த பூஜையை பார்க்குறவங்க எல்லாருக்கும் சர்வ காரியமும் நடக்கணும், பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடணும், செல்வாக்கு வரணும், எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அந்த துன்பம் தீரணும் அப்படின்னு காமாக்கியா தேவி கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த கற்பூர ஆரத்தியும் அப்படியே தொட்டுக்குங்க. கற்பூர ஆரத்தியை தொட்டு நல்லா கும்பிட்டுங்க. உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம், சகல அனுகிரகம், சகல யோகமும் கிடைக்கட்டும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். சந்தர்ப்பம் இருந்தால் நம்ம கோயிலுக்கு வாங்க.